என்னங்கிறத நம்ம நினைச்சு பார்த்து நம்ம வாழ்க்கையில நம்ம நம்ம வீட்டார்களுக்கு நம்ம குடும்பத்தாருக்கு அந்த பொறுமையை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கும். ஏன்னா நம்ம கடகடன்னு வரும்போது பிள்ளைங்களும் என்ன செய்யும், அந்த வழியில தானே தண்டவாளம் எப்படி இருக்கோ அப்படித்தானே ரயிலும் போகும். தண்டவாளத்தை டேமேஜ்னா ரயிலும் நின்றும். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் பொறுமை சபுர் கொள்ளுவது மூணாவது குணம், நம்மகிட்ட இருக்க வேண்டிய குணம் மூணாவது குணம். நாலாவது குணம் அல்லாஹ் மேல உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. அல்லாஹ் மேல நம்மளுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை வரணும். எப்படிப்பட்ட நம்பிக்கை வரணும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒருபோதும் என்னையே கைவிட மாட்டான், அவன் கைவிடக்கூடியவன் இல்லை, அவன் நம்மளை வந்து காப்பாற்றக்கூடியவன். இந்த உலகத்துல யாரை நம்பி நம்ம வந்தோம்? நம்ம யாரையாவது நம்பி வந்தோமா? நம்மளை அல்லாஹு தஆலா உலகத்துக்கு அனுப்புனதே அவனை வணங்கத்தான். அப்ப வணங்கத்தான் அனுப்புனவன் வளர்த்து என்ன செய்யணும்? வணங்கிக்கிட்டே இருன்னு மட்டும் விட்டுறணும். நம்மளை உலகத்துல எதையெல்லாம் பார்க்க வைக்கிறான், எதையெல்லாம் சாப்பிட வைக்கிறான், எதையெல்லாம் அனுபவிக்க வைக்கிறான், எல்லாம் க மன வாழ்க்கையில இருந்து நம்ம மறுமை வாழ்க்கை வரைக்கும் அத்தனையும் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தந்துகிட்டு இருக்கானே, அந்த ரப்பு என்னை கைவிட மாட்டான், ஒருபோது என்னை கைவிட மாட்டான் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடியவர்களாக இருக்கணுன்றது இருக்கணும். அதுக்கு ஒரு கதை ஜமாலுதீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ஒரு மனிதர் கடல் பக்கமா போய்கிட்டு இருக்காரு. அப்ப போகும்போது ஒரு தோணியில ஏறி போய்கிட்டு இருக்காரு. போய்கிட்டு இருக்கிற ஒரு குச்சி மிதந்து வருது. அந்த குச்சியை நல்லா ஒரு பாக்குறதுக்கு அழகான ஸ்டிக்கா இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு அவர் பண்றாரு. அலை வந்து அடிச்சுட்டு போயிருச்சு. அது கையில எடுக்கிறாரு. அலை வந்து அலையில இவர் விழுந்துட்டாரு. கடலுக்குள்ள இவர் போறாரு. அந்த குச்சியை வச்சு நீந்தி வந்துட்டாரு, கரையேறாரு. அந்த க அந்த குச்சியெல்லாம் கொடுத்து தான் அந்த அலையை கொடுத்தான். இப்ப அலையை கொடுத்து அந்த குச்சியை வச்சு நீந்தி வெளியே வந்துட்டாரு. வந்ததுக்கு பிறகு தண்ணியில இருந்து எந்திரிக்கும் போது கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும் இல்லையா? இப்ப இந்த குச்சியை தவற விட்டுட்டாரு. அந்த குச்சி கடலோட போயிருச்சு. இப்ப இந்த மனிதர் என்ன சொல்றாரு? அல்லாஹ் அந்த குச்சியை கொடுத்து என்னை காப்பாத்தி கரையேத்திட்டு அந்த குச்சியை எடுத்துக்கிட்டானேன்னு சொல்லல, அழகான என் குச்சி போகுதேன்றார். அழகான ஏன் குச்சி போ, அவர் குச்சியா அது? அவர் பிறக்கையிலேயே கொண்டுகிட்டு வந்தாரா? இல்லையே. ஆனா அது அவர் என்ன சொல்றாரு? ஏன் குச்சி போகுதேங்கிறாரு. அதே ஜமாலி ரூமி ரஹமத்துல்லாஹி சொல்றாங்க, ஒரு குச்சி அல்லாவா தந்தான், உன் உயிரை காப்பாத்துறதுக்கு அது ஒரு கருவியாக தந்தான், அந்த நன்றியெல்லாம் விட்டுட்டு இப்ப என்ன சொல்ற, குச்சி ஒண்ணுதுன்னு சொல்றியே. அதே போலதான் அந்த உலகம். நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா எல்லாம் தந்திருக்காங்க. நம்பிக்கைங்கிறது ஒண்ணு வேணும் இல்லையா? அல்லாஹ் மேல நம்ம நம்பிக்கை நிச்சயமா முழுமையாக வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம இஹ்லாஸ் தூய்மைங்கிறத விட அல்ஹம்துலில்லாஹ் தவக்குல் வைக்கிறது முழுமையாக இருக்கணும். எல்லாம் என் ரப்பு தான், எல்லாம் என் ரப்பு தான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறு குகையில இருக்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். குனிஞ்சு பார்த்தாங்கன்னா எதிரிகள் பார்த்தா உள்ள இருக்கிற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பளிச்சுன்னு தெரிஞ்சிருவாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா குனிய விடாம என்ன கேட்கிறான், இந்த வாசலை அடைப்பதற்கு யார் ரெடியாக இருக்கீங்கன்னு கேட்டான். படைப்புகளை பார்த்து சிலந்தி முஞ்சிக்கிருச்சு, நான் அடைக்கிறேன்ருச்சு. ஊதுனா பறக்கக்கூடிய சிலந்தி வலை.
ஊதுனா பறந்துரும் இல்லையா? அந்த செலந்தி வலையை கொண்டு எத்தனையோ நோய் சிபாவும் இருக்கு, நோயும் இருக்கு. அந்த சிலந்தி கூடு கட்டுதுன்னு சொல்றோம்ல, அதை வச்சு அப்படிப்பட்ட பலகீனமான அந்த சிலந்தியை கொண்டு அல்லாஹ் தாலா கூடு கட்ட வச்சு அந்த வாசலை அடைக்க வச்சு அந்த இடத்துல புறா என்ன செய்யுது, முட்டை போட்டு அந்த குஞ்சு வச்சது முட்டை போட்டு இருக்கிறது மாதிரி அல்லாஹ் தாலா அது ஒரு ஏற்பாடு பண்றான். அதுக்கு புறா வருது. மற்ற ப பறவையெல்லாம் யோசிச்சு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு முந்திருச்சு. அப்ப அல்லாஹ் தாலா இப்படி இருக்கும்போது என்ன சொல்றாங்க, அது உள்ள இருக்கிற அபூபக்கர் சித்திக் பதறாங்க. தன்னை நினைச்சு இல்ல, ரசூலை நினைச்சு. குனிஞ்சு பார்த்தா மாட்டிக்கிருவோமே யா ரசூலல்லா அப்படிங்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, லா தஹ்சன் இன்னல்லா மானா, லா தஹ்சன், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். ஏன் இதே வார்த்தையை நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து தானே, அதே குர்ஆன் தானே நம்ம கையிலயும் இருக்கு. நம்ம எத்தனை தரம் தனிமையில இதை சொல்லியிருக்கோம். தனிமை வீட்டுல நம்ம இருக்கோம், நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் நம்ம ரப்பு நம்மகிட்ட இல்லையா, குகையில போயிருக்கையில தான் நல்லா இருப்பானா? நம்மளுக்கு ஏதாவது ஒரு அடிப்படையில நம்மளுக்கு நோய் நொடி வரையில மட்டும்தான் அல்லான்னு அவனை கூப்பிடணுமா? இல்ல தகுசன் இன்ன லாமானான்னு சொல்லணுமா? நம்மளை அல்லாஹு தாலா நம்ம தூங்கி கிடக்கும் போது ஒரு மலக்கை கொண்டு நம்மளை பெரட்டி படுக்க போட சொல்லுவானா. நம்ம பிறண்டு படுக்கல. ஏன்னா ஒரே பக்கத்துல படுத்தா நம்மளுக்கு கை மரத்து போயிடும், காலு மரத்து போயிடும். வயசானதுக்கு பிறகு அடிக்கடி பெரட்டி படுக்கிறோம். வயசு கொஞ்சம் ரத்தம் சூடா இருக்கையில பேசாம கிடப்போம். ரத்தம் குளிர குளிர இப்ப என்ன ஆகுது? அதாவது என் ஏஜ்ல உள்ளவங்கள நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் இளமையில இருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியாது. என் ஏஜ்ல உள்ளவங்கள நான் சொல்றேன். என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிறண்டு போயிடும். அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், ரொட்டியை பிரட்டி போடுறது மாதிரி மலக்க வச்சு நம்மளை பிரட்டி போடுறான். கவுவாசிகள் குகைவாசிகள் என்ன செஞ்சாங்க, அதுக்குள்ள இருக்கும்போது முந்நூறு வருடம் அப்படியே படுத்து கிடந்தாங்கன்னா மண்ணை அரிச்சிரும். அதனால மலக்குகளை கொண்டு பிரட்டி போட வச்சான். அப்படி அல்லாஹு தாலா நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டான் அப்படிங்கிற அந்த உள்ள உறுதி. எவ்வளவு கொட்டி கிடந்த காசுகள் உலகத்துல கொட்டி கிடந்தாலும் நம்மளுக்கு தேவை உள்ளதை மட்டும்தான் நம்ம அனுபவிப்போம். நம்ம முன்னால எத்தனை அறுசுவை உணவுகள் இருந்தாலும் நம்ம எந்த அளவு சாப்பிட முடியுமோ அந்த அளவு தான் சாப்பிட முடியும். நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டுருவோம்னு சாப்பிட முடியுமா? அப்ப அந்த அடிப்படையில நம்ம நம்பிக்கையை அல்லாஹ் மேல முழுக்க முழுக்க என் ரப்பு ஒருபோதும் என் கைவிட மாட்டான். லா தஹ்சன் இன்னல்லா ஆனா என் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு நம்பிக்கையை ஊட்டி இருக்காங்க, அந்த நம்பிக்கையை ரப்பு மேல நான் முழுமையாக வைக்கிறேன் அப்படின்னு நினைச்சு நம்ம நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருந்தோம்டா நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் இந்த குணத்துல நம்ம வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது ஐந்தாவது என்னவா இருக்கும், யாராவது சொல்லுங்களேன். நம்மகிட்ட இருக்க வேண்டிய குணம், இருக்க இல்லாத குணத்துக்கு போகக்கூடாது, அப்படிலாம் வராது. இருக்க வேண்டிய குணம் தான் வரும். நம்மகிட்ட எல்லாத்தையும் இருக்கிறது இந்த குணம் நம்மகிட்ட எல்லாத்தையும் இருக்கும்.